வா போய் குத்துட்டு வந்துடலாம் சரி பண்ணி கொடுத்துருவாருல்ல அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவாங்க வா என்ன ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது நா இன்னைக்கு பெட்ரோல் இல்லையா பெட்ரோல் எல்லாம் இருக்கு ஆனா ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது உனக்கும் எனக்கு ஒரு நாள் பிரேக்அப் ஆச்சுன்னு வச்சுக்கோ ஏன் சத்தியமா உன்னால என்னால இல்ல இந்த வண்டியாலே ஆகும் பொழுது சரி நான் யாரையும் தள்ளுறேன்

அடப்பா அடா இன்னைக்கு லவ் மேட்டர் ஓப்பன் பண்ணிக்ன மேரேஜ் பிக்ஸிங் கன்சல்லிங் ஆன பாத்திட்டு போலாம்னு வந்திருக்கோம் கூட்டுகளே வரலாமா ஒரு நிமிஷம் அம்மா கிட்ட கேட் வந்திராம் அம்மா போயே நகரா அவன் கேக்கட்டோம் மா இதானால வாழப் வீடு வா சோத்தாங்களத்தை சுள போலாம் யாal விடு मजा வர இருக்குதுலமா இல்ல என்னடா சொல்ற வந்தாங்கமா வாங்க சம்தி வந்தே இப்படி குந்துங்க அட அம்மா சம்தியே இன்னா இப்படி பாத்துနေறீங்க வந்து குந்துங்க அப்புறம் சம்மந்தி நாங்கள் நார்த்த மெட்ராஸ்காரங்க என் புருஷன் புதுப்பேட்டையில ஃபேன்சி ஷோர் வச்சுருக்குது பொண்ணுக்கு ஐம்பது சவரம் போட்டுருக்குறோம் கல்யாண செலவை பத்தி நீங்க ஒரியே பண்ணிக்காதீங்க புள்ளைய நல்லா படிக்க வச்சிருக்கோம் பார்க்குறதுக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு பயங்கர சாஃப்ட்டு பொண்ணு எப்படி தான் சொல்லணும் ஏன் பையனு சாஃப்ட்டுங்க அப்படி போடு அப்ப ரெண்டு பேருக்கும் பர்ஃபெக்ட்டு மேட்ச்சு தான் அதெல்லாம் ஓகே பட் கல்ச்சரலி நீங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கீங்க லைக் உங்க ஸ்லாங்கு உங்க பிஹேவியர் எல்லாம் இன்னா சம்பந்தி பிஆரு எங்க ஸ்லாங் மட்டும்தான் இப்படி ஆனா பாசத்துல வேற மாதிரி உங்களை விட அதிகமாகவே காட்டுவான் புரியுதுங்க பட் இருந்தாலும் உங்களை மாதிரி பெரிய ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாம் நம்ப மாட்டீங்க வீட்டில் ஆறு இருக்கிறாங்க இன்னும் நடக்குதுன்னு கூட பாத்துக்க மாட்டீங்க ஆனா நாங்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க நம்ம ஏரியால இருக்கிற எல்லாருமே சொந்தக்காரங்க தான் என்னமா இல்லைங்க அப்படிலாம் சொல்லல பட் நாளைக்கு என் பையனுக்கு குழந்த பிறந்து அவன் உங்க வீட்டுக்கு வந்தா அந்த ஸ்லாங் எல்லாம் கத்துப்பான் அவனை ஸ்கூல்ல கான்வென்ட்ல சேர்த்தா கிண்டல் பண்ண மாட்டாங்களா என்ன சம்பந்தியே நம்ம வீட்டு பிள்ளை அத்த இருப்பாங்க என்ன பாப்பா நான் சொல்றது ஆ இவங்களுக்கு இதை புரிய வைக்கணும்னு எந்த அவசியமே இல்லம்மா ஏன் சொல்ல அவங்க நம்மளை பார்க்குற பார்வையே ரொம்ப தப்பா இருக்குது ரொம்ப ஸ்டீரியோ டைப் பண்ணி வச்சுக்கிறாங்கம்மா அதனால இந்த சம்மந்தம்லாம் ஒன்றும் நமக்கு தேவையில ஐயோ அப்படி சொல்லலை படத்துலலாம் உங்க ஏரியா சைடெல்லாம் கொஞ்சம் மோசமாக காமிச்சு பண்ணிருக்காங்களா அதான் பயமா இருக்கு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சரியா படிக்க மாட்டாங்கன்னு அப்படி இப்படி இருப்பாங்கன்னு வேற காட்டியிருக்காங்களா அதனால தான் <laughs> do you think you guys living down here knows everything what they show us in movies is just for entertainment and gone were those days where people used to be rogue and not manners but now everyone are educated and civilized enough and there are some bad things happening here too should we also judge you guys because of that no right if you people are judging us by our slang or what we wear or how they portray us in movies i think you guys should change